ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு வந்தாச்சு. ஸோ ஒயரிங் கிளாம்ப் எல்லாமே ஃபிட் பண்ணிட்டாச்சு. ஸோ அடுத்து ஒயரிங்கை ஃபஸ்ட்டு இதெல்லாம் முடிச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு எல்லாம் முடிச்சிருவாங்க. ரெண்டாவது எல்லாம் ஆல்ரெடி முடிச்சாச்சு. இதுதான் மெயின் லைனு, இது உங்களுக்கு லூப் லைனு. அங்கே பார்த்தீங்கன்னா நான் ஜூம் பண்ணுறேன், பேக்கிங் ஒர்க்கு அங்கே நடந்துகிட்ருக்கு. ஸோ ஸ்டேஷன் ஒர்க் எல்லாமே கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பார்ப்போம், நாங்கள் என்ன அவங்ககிட்ட அப்டேட் பண்ணுறோம். ஸோ பாருங்கள், லைட்டு எல்லாமே வச்சாச்சு. ஸோ எல்லா ஒர்க்ஸுமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. செகண்ட் லைன் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு ஸ்டேஷன் ஒர்க் எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த போர்டு வைக்கணும், அந்த அப்போ அடுத்து வச்சுருவாங்க. அந்த இடத்துல ஷீட்டு போடணும். ஸோ அவ்வளோதான், எல்லா ஒர்க்குமே ஆல்மோஸ்ட் முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், ஜல்லிகள் எல்லாம் கொட்டியாச்சு ஆல்ரெடி. ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்முக்கு முன்னாடி கொட்டாமல் இருந்தது, இப்போ ட்ராக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது நீங்களே பார்த்துக்கோங்க, இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுக்கு என்னன்னு தெரியல. இந்த அடுத்தது பார்த்தீங்கன்னா சுரக்குடியில் இன்னும் எல்சி ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. அதுக்கு அடுத்து அதை ஃபிட் பண்ணிடுவாங்க. ஸோ இங்கெல்லாம் ஜல்லிகள் எல்லாம் கொட்டி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிஆர்எஸ் தான் நடக்கும். சிஆர்எஸ் நடந்த பிறகு தான் குட்ஸ் ஆப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அதையும் நான் சொல்லிக்கிறேன். இல்லைன்னா ஃபஸ்ட்டு 2 நாள் வேணால் குட்ஸ் ஆப்ரேட் பண்ணிவிட்டு அப்புறம் சிஆர்எஸ் கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதெல்லாம் கிளாம்ப் எல்லாம் ஃபிட் பண்ணிட்டாங்க. ஸோ அவ்வளோதாங்க. இதுதான் திருநள்ளாறு ரயில்வே ஸ்டேஷனோட இது. ஸோ ஸ்டேஷன் வரைக்கும் ஆல்ரெடி காமிச்சிருக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. முன்னாடி கிளாம்பெல்லாம் வைக்காமல் இருந்தது, இப்போ ஃபுல்லாக ஃபிட் பண்ணிட்டாங்க. அடுத்தது ஒயரிங் ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த பேக்கிங் நடந்துகிட்ருக்கு. ஸோ இவ்வளோதான் ஒர்க்கு, பார்த்துக்கோங்க. ஸோ ஸ்டேஷன் லைட்டும் எல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. ஓகே, நம்ம அடுத்தது போய் பார்ப்போம்.